அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் ஆரோக்கெல்லாம் நான் அன்புசையில் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினதருட்புகழை எம்பியிடல் வேண்டும் செப்பாத மேல் நிலை மேல் சுத்த சிவமார்க்கோம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டோ தப்பேது நான் செய்யினும் நீ பொருத்தல் வேண்டோ தலைவணினை பிரியாத நிலமையும் வேண்டுவனே ஐயா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் அடிமுடி கண்டென்னாலும் அனுபவித்தல் வேண்டும் பொய்யாத வாய்மைகளே புகன்றிடுதல் வேண்டும் புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும் எய்யாத கருச்சோதியின் கையுறல் வேண்டோ இறந்த உயிர் தமை மீட்டும் எழுப்பியிடல் வேண்டோ நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும் நாயகனின் தனப் பிரி வேண்டுவனே அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் அழியாத தனி வடிவம் யான் அடைதல் வேண்டோ கண்ணாரனின எங்கும் கண்வத்தல் வேண்டோ காணாத காட்சி எலாம் கண்டுகொழல் வேண்டும் பண்ணார நின்றனையே பாடியுறல் வேண்டும் பரமானந்த பெருங்கூத்து ஆடியிடல் வேண்டும் உண்ணாடி உயிர்கள் உறும் துயர் வேண்டும் உனை பிரியாதுகின்ற உறவது வேண்டுவனே அத்தா நான் வேண்டுதல் கேட்ட அருள் புரிதல் வேண்டும் அருட்சோதியைப் பெற்றே அகங்களித்தல் வேண்டும் செத்தாரை மீட்டுமிங்கே எழுப்பியிடல் வேண்டும் திருச்சபைக்கே அடிமைகளாய் செய்வித்தல் வேண்டோ ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரோ உரிமையுளராயி உலகியல் நடத்தல் வேண்டோ எத்தாலும் அழியாத வடிவதிலே நானும் ஒன்றாக இனிதுரல் வேண்டுவனே அரசே நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அருட்பெரும் ஜோதியைப் பெற்றே அகமகிழ்தல் வேண்டும் வரை சேர் எவ்வுலகமும் போர் ஒழுக்கமுரல் வேண்டும் மடிந்தாரை மீளவும் நான் வருவித்தல் வேண்டும் புரை சேரும் கொலை நறியும் புலை நெறியும் சிறிதோ பொருந்தாமல் எவ்வயிரும் புரிந்து வத்தல் வேண்டும் உரை சேர்மை திருவடியில் என் தாயும் நானூவோ ஒன்றாயி தல் வேண்டுவனே அடிகளே நான் கேட்டருள் புரிதல் வேண்டும் அண்டமெலாம் பிண்டமெலாம் கண்டுகொள்ளல் வேண்டும் துடிசேர் எவ்வுலகமும் எம் தேவரும் எவ்வுயிரும் சுத்த சிவசன்மார்க்கம் பெற்றிடுதல் வேண்டும் படிவானும் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் ஞானோ படைத்த முதல் ஐந்தொழிலும் நான் புரிதல் வேண்டும் ஓயாத திருவடிவில் எந்தாயும் நானும் ஒன்றாயி எஞ்ஞான்றோங்குதல் வேண்டுவனே அம்மா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் ஆணவம் ஆதிய முழுதும் மறுத்து நிற்றல் வேண்டும் இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும் எம்மான் நான் வேண்டுதல் வேண்டாமையறல் வேண்டும் ஏக சிவபோக அனுபோக முரல் வேண்டும் தம்மான திருவடிவில் எந்தாயும் நானூகோ சார்ந்து கலந்தோங்குகின்றேன் தன்மையும் வேண்டுவனே அச்சா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் ஆரந்த நிலைகள் எல்லாம் அறிந்தடைதல் வேண்டும் எச்சார்பும் ஆகி உயிர்க்கிதம் புரிதல் வேண்டும் ஓம் எனையடுத்தார் தமக்கெல்லாம் இன்புதறல் வேண்டும் இச்சாதி சமய விகற்பங்களெலாம் தவிர்த்தே எவ்வுலகும் சன்மார்க்கம் பொதுவடைதல் வேண்டும் உச்சாதி அந்தமிழா திருவடிவில் யானோ உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனேயே அறிவானான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் ஐந்தொழில் நான் புரிந்துலகில் அருள் விளக்கல் வேண்டும் செரியாத கரணமெலாம் செரித்தடக்கல் வேண்டும் சித்தாந்த வேதாந்த பொது சிறத்தல் வேண்டும் எரியாதன் என்ன அமெலாமினிதருளல் வேண்டும் எல்லாம் சித்தே எனக்கு அளித்தல் வேண்டும் பிரியாதென்னோடு கலந்து நீ இருத்தல் வேண்டும் பெருமானின் தனைப்பாடி ஆடுதல் வேண்டுவனே நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் அணுத்துணையும் சினங்காமம் அடையாமை வேண்டும் மருளாய உலகமெலாம் அருள் நீங்கி மன்றிடத்தே மன்றிடத்தேவல்லுனை வாழ்த்தியிடல் வேண்டும் இருளாமை உரல் வேண்டும் எனையடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும் எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும் பொருளாம்போர் திருவடிவில் உடையாயும் நானும் உணர்ந்து கலந்தொன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் ஆடி நிற்கும் சேவடி எய்ப்பாடி நிற்க வேண்டும் யமனாதித்தடையின்றும் எய்தாமை வேண்டும் எல்லாம் செய்வல்லதிரன் என கழித்தல் வேண்டும் கமயாதி எல்லாம் சன்மார்க்கம் காதலித்தே திருப்பொதுவை கழித்தேத்தல் வேண்டும் விமலாதி உடைய ஒரு திருவடிவில் யானூ വിമലാണിയും കള വിളങ്ങുതൽ വേണ്ടവനേ